வணக்கம் நண்பர்களே என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன் மூதறிஞர் ராஜாஜி அவர்களின் மகாபாரதம் வியாசர் விருந்து சமாதானம் பேச கோவிந்தன் தேர் ஏறி ஹஸ்தினாபுரம் புறப்பட்டான் கூட சாத்தியகியும் போனான் புறப்படுவதற்கு முன் கிருஷ்ணன் வெகுநேரம் பாண்டவர்களுடன் பேசிக்கொண்டிருந்தான் வீரனான பீமன் கூட குலநாசம் வேண்டாம் சமாதானமாக போவதே மேலானது என்றான் ஆற்றல் படைத்த வீரன் சமாதானத்தையே விரும்புவான் சமாதானத்தை விரும்புவது கோளை ஆகாது என்பதை காட்டவே வியாசர் இவ்வாறு பீமனை பேச வைக்கிறார் ஆனால் திரௌபதிக்கு தான் பட்ட அவமானத்தை மறக்க முடியவில்லை தலைமயிரை கையால் பிடித்து கொண்டு கிருஷ்ணன் முன் நின்றாள் மதுசூதனனே இந்த கூந்தல் கற்றையை பார்த்து செய்ய வேண்டியதை செய்வாய் அர்ஜுனனும் பீமசேனனும் யுத்தம் வேண்டாம் என்றாலும் என்னுடைய தகப்பனார் கிழவராயினும் எனது ஐந்து மக்களை துணையாக கொண்டு யுத்தம் நடத்துவார் என் தகப்பனாரும் வேண்டியதில்லை சுபத்திரையின் குமாரன் அபிமன்வியை முன்னிட்டு கொண்டு என் புத்திரர்களே கௌரவர்களை எதிர்ப்பார்கள் மூழ்கின்ற கோபத்தியை தர்மபுத்திரனுக்காக பதிமூன்று வருஷம் உள்மனத்தினுள் அடக்கி வைத்தேன் இனி தாங்காது என்றாள் கண்ணீரால் தடைப்பட்ட குரலில் திரௌபதி சொன்னதை கேட்ட வாசுதேவன் அழவேண்டாம் திருதராஷ்டிர புத்திரர்கள் என் சமாதான பேச்சை கேட்கப் போவதில்லை நாய் நரிகளுக்கு இரையாக அவர்கள் அனைவரும் பூமியில் போகிறார்கள் பழி தீர்த்து வெற்றியை பார்க்கப் போகிறாய் வெகு சில நாட்களே தாமதம் என்றான் இதை கேட்ட திரௌபதியின் உள்ளம் திருப்தி அடைந்தது ருசஸ்தலம் என்கின்ற நகரத்தண்டை மாதவன் குதிரைகளை அவிழ்த்து விட்டு அங்கே தங்கினான் கோவிந்தன் வருகிறான் என்ற செய்தி வந்ததும் அஸ்தினாபுரம் பரபரப்பு அடைந்தது திருதராஷ்டிரன் நகரத்தை அலங்காரம் செய்ய உத்தரவிட்டான் ஜனங்கள் ஜனார்த்தனனை எதிர்கொண்டு வரப்பே வரவேற்பதற்கு அநேக ஏற்பாடுகள் செய்தார்கள் துரியோதனனுடைய மாளிகையை காட்டிலும் துச்சாதனனுடைய வீடு பெரியதாகவும் அழகாகவும் இருந்தபடியால் கிருஷ்ணனும் பரிவாரமும் தங்குவதற்கு அதை தயாரித்து வைக்க திருதராஷ்டிரன் உத்தரவிட்டான் பல உபச்சார மண்டபங்கள் ஊருக்கு வெளியில் கிருஷ்ணனுடைய தேர் வரும் வழியில் கட்டப்பட்டன விதுரனோடு திருதராஷ்டிரன் மந்திர ஆலோசனை செய்தான் கோவிந்தனுக்கு தேர்களும் யானைகளும் கொடுக்க ஏற்பாடு செய்யுங்கள் இன்னும் பல விதமான சன்மானங்களும் செய்ய வேண்டும் என்று திருதராஷ்டிரன் சொன்னான் விதுரன் கோவிந்தன் இதற்கெல்லாம் வசப்பட மாட்டான் எதற்காக குருச்சேத்திரத்திற்கு கேசவன் வருகிறானோ அதை உதவ சமாதானத்திற்கு விரும்பியல்லவா வருகிறான் அதை செய்து கொடுப்பீராக மாதவனுக்கு வேறுவித சன்மானங்கள் செய்து திருப்தி செய்ய முடியாது என்றான் கோவிந்தன் அஸ்தினாபுரம் போய் சேர்ந்தான் நகரத்து ஜனங்கள் அலங்கரிக்கப்பட்ட வீதிகளில் கூட்டமாக திரண்டிருந்தபடியால் தேர் வெகு மெல்லமாக சென்றது முதலில் திருதராஷ்டனுடைய அரண்மனைக்கு சென்றான் அவ்விடம் அளிக்கப்பட்ட பூஜையை பெற்றுக்கொண்டு விதுரனுடைய மாளிகைக்கு போனான் குந்தி தேவி கிருஷ்ணனை கண்டதும் மக்களை நினைத்து துக்கம் மேலிட்டு அழுதாள் கிருஷ்ணன் அவளை தேற்றிவிட்டு விடை பெற்று துரியோதனனுடைய அரண்மனைக்கு சென்றான் துரியோதனன் கோவிந்தனை உபசரித்து தன் கிரகத்தில் சாப்பிட அழைத்தான் கண்ணன் சிரித்து தூதர்கள் காரியம் நிறைவேறிய பிறகு நீ எனக்கு விருந்தளிப்பாய் என்று சொல்லி விதுரனுடைய மாளிகைக்குப் போய் அங்கே புசித்து இழைப்பாரினான் பிறகு விதுரனும் கண்ணனும் விஷய ஆலோசனை செய்தார்கள் பீஷ்மரும் துரோணர் முதலியோரும் தன்னை விட்டு விலக மாட்டாதவர்களாய் இருந்து வந்ததால் துரியோதனன் அவர்களுடைய துணையுடன் நிற்கும் தன்னை யாரும் ஜெயிக்க முடியாது என்று கர்வம் கொண்டிருப்பதாகவும் அவனிடம் சமாதான பேச்சு பேசுவதில் பயனில்லை என்றும் விதுரன் சொன்னான் கண்ணனுடைய உயிருக்கு துரியோதனாதியர்கள் ஏதேனும் வஞ்சனை செய்து அபாயம் தேடுவார்கள் என்று அவர்களுடைய குணத்தை அறிந்த எல்லோரும் சந்தேகப்பட்டார்கள் நீர் சொல்லுவதெல்லாம் உண்மை சமாதானம் செய்துவிட முடியும் என்று எண்ணி நான் வரவில்லை உலகம் பழி சொல்லாமல் இருக்கவே வந்தேன் என் உயிரை பற்றி கவலைப்பட வேண்டாம் என்றான் கண்ணன் மறுநாள் காலையில் துரியோதனனும் சகுனியும் மன்னர் உங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி வந்து அழைத்ததும் கோவிந்தன் விதுரனுடன் சபைக்கு சென்றான் வாசுதேவன் சபையில் பிரவேசித்ததும் அனைவரும் எழுந்து நின்றார்கள் பெரியவர்கள் அனைவரையும் கண்ணன் நமஸ்கரித்து ஆசனத்தில் அமர்ந்தான் உபச்சாரங்கள் முடிந்ததும் கோவிந்தன் எழுந்து திருதராஷ்டனை நோக்கி தான் வந்த காரியத்தை எடுத்துச் சொன்னான் பாண்டவர்களின் கோரிக்கையை விவரித்து தெரியப்படுத்தினான் அரசனே பிரஜைகளை நாசம் பண்ணாதீர் உமக்கு எது நன்மையோ அதை தீமையாகவும் எது தீமையோ அதை நன்மையாகவும் நினைக்கிறீர் புத்திரர்களை அடக்கி ஆள்வது உம்முடைய கடமை பாண்டவர்கள் யுத்தத்திற்கு தயாராகவே இருக்கிறார்கள் ஆனால் சமாதானத்தை விரும்புகிறார்கள் உமக்கு கீழ்ப்பட்ட சந்தோஷமாக இருக்க விரும்புகிறார்கள் அவர்களையும் புத்திரர்களாய் பாவித்த நீர் பாக்கியவானாவதற்கு வழி தேடவும் என்றான் திருதராஷ்டிரன் சபையோர்களே என் பேரில் குற்றமில்லை மாதவன் சொல்வதை நானும் விரும்புகிறேன் ஆனால் நான் சக்தி இல்லாதவனாக இருக்கிறேன் துஷ்ட புத்திரர்கள் என் சொல்லை கேட்கவில்லை கிருஷ்ணனே நீயே இதை துரியோதனனுக்கு சொல்ல வேண்டும் என்றான் கிருஷ்ணன் துரியோதனா மகான்களுடைய குலத்தில் பிறந்திருக்கிறாய் தர்மத்தை பின்பற்றி நடப்பாயாக உன் நிமித்தம் புகழ் பெற்ற இந்த குலம் அழியப் போகிறது பாண்டவர்களே உன்னை இளவரச பதவியிலும் திருதராஷ்டிரரை மகாராஜா பதவியிலும் ஸ்தாபனம் செய்வார்கள் பாண்டவர்களுக்கு பாதி ராஜ்யத்தை கொடுத்து சமாதானம் செய்து கொள் என்றான் பீஷ்மரும் துரோணரும் கோவிந்தன் சொல்லை கேட்கும்படி துரியோதனனை மிகவும் வற்புறுத்தினார்கள் துரியோதனனுடைய மனம் கரைந்ததாக காணப்படவில்லை துரியோதனனுடைய செயல்களினால் அடைந்து வரும் காந்தாரியைப் பற்றியும் திருதராஷ்டிரனை பற்றியும் நான் வருந்துகிறேன் என்றான் விதுரன் திருதராஷ்டிரன் மறுபடியும் மகனை கண்டித்து கோவிந்தன் சொல்லே கேளாமற் போனால் குலத்திற்கே நாசம் உண்டாகும் என்று சொன்னான் பீஷ்மரும் துரோணரும் மீண்டும் துரியோதனனுக்கு நல்லுபதேசம் செய்தார்கள் சமாதானம் செய்து கொள்வதே உபாயம் யுத்தம் வேண்டாம் என்று பலவாறு அவனுக்கு சொல்லி பார்த்தார்கள் அப்போது நான் அதற்கு இசைந்தேன் அதை இழந்தார்கள் திருப்பிக் கொடுக்க நான் இசையமாட்டேன் என்மேல் யாதொரு குற்றமும் இல்லை பாண்டவர்களுக்கு ஊசி குத்தும் இடமும் நாங்கள் தரமாட்டோம் என்றான் யாதொரு குற்றமும் நான் செய்யவில்லை என்று துரியோதனன் சொன்னதை கேட்ட கோவிந்தன் சிரித்துவிட்டு மூடனே சகுனியுடன் சேர்ந்து வஞ்சனையாக சூதாட்டத்தை ஏற்படுத்தினாய் திரௌபதியை சபைக்கு வரவழைத்து அவமானப்படுத்தினாய் யாதொரு குற்றமும் செய்யவில்லை என்று வாதாடுகிறாய் என்று சொல்லி இன்னும் துரியோதனன் பாண்டவர்களுக்கு செய்த அநீதிகளை எல்லாம் விவரமாக நினைவூட்டினான் பீஷ்மர் முதலியோர் எல்லோரும் கிருஷ்ணனுடைய குற்றச்சாட்டை ஒப்புக்கொள்வதை பார்த்து துச்சாதனன் எழுந்து அண்ணா இவர்கள் உன்னை பாண்டவர்களிடம் இப்போதே காட்டிக் கொடுத்து விடுவார்கள் போல் தோன்றுகிறது எழுந்து வா வெளியே போவோம் என்று நான் நாம் இங்கே இருக்க தகுதியில்லை என்றான் துச்சாதனன் இதை சொன்னதும் தம்பியுடன் துரியோதனன் சபையை விட்டு வெளியே போய்விட்டான் கோவிந்தன் சபையோரை பார்த்து மறுபடியும் மகான்களே கம்சனும் சிசுபாலனும் மாண்டதால் யாதவர்களும் விருஷ்ணிகளும் சுகமாக வாழ்கிறார்கள் ஒரு குலத்தை காப்பாற்றுவதற்காக சில சமயம் குலத்தை சேர்ந்த ஒருவனை தியாகம் செய்ய வேண்டியதாக நேரிடும் ஒரு தேசத்தை காப்பாற்ற ஒரு கிராமத்தை சில சமயம் விட வேண்டியதாகும் அல்லவா இந்த துரியோதனையை நீங்கள் தியாகம் செய்ய வேண்டியது அவசியம் இதுவே குலத்தை காப்பாற்றும் வழி என்றான் திருதராஷ்டிரன் விதுரனிடம் அப்பனே காந்தாரியை அழைத்து வா அவள் தீர்க்கதர்ஷினி அவள் சொல்லையாவது ஒருவேளை துரியோதனன் கேட்பானா பார்க்கலாம் என்றான் காந்தாரியை அழைத்து வர சேவகர்கள் சென்றார்கள் காந்தாரியும் வந்தாள் வந்து அவளும் திருதராஷ்டிரனும் இருவருமாக துரியோதனனை சபைக்கு திரும்ப வர சொல்லி அனுப்பினார்கள் கண்கள் சிவந்தவனாய் சபையில் மறுபடியும் துரியோதனன் பிரவேசித்தான் காந்தாரி அநேக விதமாக உபதேசித்தாள் துரியோதனன் முடியாது என்று சொல்லி சபையை விட்டு மறுபடியும் வெளியே போய்விட்டான் இவ்வாறு அனைவராலும் மீண்டும் வற்புறுத்தப்பட்ட துரியோதனன் எழுந்து பேச ஆரம்பித்தான் மதுசூதனரே பாண்டவர்களிடம் உமக்குள்ள அன்பினால் என்னை பலவாறாக தூஷிக்கிறீர் சபையில் உள்ள அனைவரும் என்னை குற்றம் சொல்லுகிறார்கள் என்னிடம் இந்த விஷயத்தில் சிறிதும் குற்றம் இருப்பதாக நான் காணவில்லை பாண்டவர்கள் பிரியத்துடன் ஆட்டத்தை ஏற்றுக்கொண்டு தோல்வியடைந்து ராஜ்யத்தை இழந்தார்கள் அதில் என்னுடைய குற்றம் என்ன ஆட்டத்தில் தோல்வியடைந்து வனம் சென்றார்கள் எந்த குற்றத்தை நான் செய்ததற்காக இப்போது யுத்தம் துவங்கி எங்களை கொல்ல விரும்புகிறார்கள் படைகளை சேர்த்துக்கொண்டு எங்களை பயமுறுத்த முடியாது நான் சிறுவனாக இருந்த காலத்தில் பாண்டவர்களுக்கு உரிமையில்லாத ராஜ்யத்தை அவர்களுக்கு கொடுத்தீர்கள் அறியாமையினாலோ பயத்தினாலோ குலத்தின் யோக சேமங்களை பார்த்து வந்த பெரியோர்களால் இவ்வாறு செய்யப்பட்டது சபையை விட்டு வெளியே போன துரியோதனன் தன் நண்பர்களுடன் சதிய ஆலோசனை செய்து தூதனாக வந்த கோவிந்தனை அவமானப்படுத்த ஏற்பாடு செய்தான் இந்த செய்தி சபைக்கு வந்தது இதையெல்லாம் முந்தையே எதிர்பார்த்திருந்த கோவிந்தன் சிரித்து தன்னும் விஸ்வரூபத்தை காட்டினான் அச்சமயம் குருடனான திருதராஷ்டனும் கண்களை பெற்று விஸ்வரூபத்தை கண்டான் என்கிறார் வியாசர் ஓ புண்டரி காஷா உம்முடைய விஸ்வரூபத்தை பார்த்தா இந்த கண்கள் மற்ற எதையும் இனி பார்க்க விரும்பவில்லை என்னுடைய நேத்திரங்கள் மறுபடியும் மறைந்து போக பிரார்த்திக்கிறேன் என்று திருதராஷ்டிரன் வேண்டிக்கொள்ள அப்படியே மறுபடியும் அந்தகன் ஆனான் நம்முடைய முயற்சிகள் எல்லாம் வீண் துரியோதனன் கேட்க மாட்டான் என்று திருதராஷ்டிரன் கோவிந்தனிடம் சொல்லிய பின் கிருஷ்ணன் எழுந்து சாத்தியகியும் விதுரனும் இரு பக்கமும் கூட செல்ல சபையை விட்டு போனான் அங்கிருந்து கண்ணன் குந்தி தேவியிடம் சென்று நடந்ததையெல்லாம் அவளிடம் தெரிவித்தான் அவளும் புத்திரர்களுக்கு தன் ஆசையை சொல்லச் சொன்னாள் சத்திரிய ஸ்திரீயானவள் எதற்காக பிள்ளைகளை பெறுகிறாளோ அதற்குரிய காலம் வந்துவிட்டது என் புத்திரர்களை காக்க கடவாய் என்றாள் சத்திரிய தாய் பிள்ளைகளை பெறுவது யுத்தத்தில் பலி கொடுக்கவே புருஷோத்தமன் தன்னுடைய ரதத்தில் ஏறி உபப்ளாவிய நகரத்தை நோக்கி விரைவாக சென்றான் யுத்தம் நிச்சயமாகிவிட்டது நன்றி மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்